Sri Manonmani astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போதுங்கிற தலைப்பில் அந்த வீடியோவை பார்க்கலாம். வசீகரமான முகத்தோற்றம் உடையவர்கள், கண்கள் கூர்மையானவை, உதடுகள் குவிந்தும் நெற்றி விரிந்தும் நாசி உயர்ந்தும் அகன்றும் காணப்படக்கூடிய அழகான முகத்தோற்றமும் உயரமான உருவமும் மெலிந்த தேகமும் விடாமுயற்சி, பிடிவாத குணம், ஓயாத உழைப்பு, எதையும் கூர்ந்து ஆராயும் தன்மை, தீர்க்க ஆலோசனை இவைகள் இவர்களிடம் காணப்படும் சிறப்பம்சங்களாகும் என்று சொன்னால் மிகையாகாது. பெருந்தன்மையும் பரந்த நோக்கமும் உடையவர்கள். சில தருணங்களின் வக்கர புத்தியுடன் செயல்படுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களின் பலவீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். காரியத்திலே கண்ணாக இருப்பார்கள். மகர ராசிக்கு சனி, சந்திரன், செவ்வாய் கிரகங்கள் 2, 4, 6, 8, 12ஆம் ஸ்தானங்களில் இருந்தாலும் நீசம், அஸ்தமனம், வக்ரம் போன்ற நிலைகளில் அமர்ந்திருந்தால் 30 வயதை கடந்து திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் செவ்வாய், சனி, சந்திரன் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், கேந்திர, திரிகோண ஸ்தானங்களில் இருந்தாலும் இளமையில் காதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறும், எந்த தடையும் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிக்கு 6, 7, 8, 12ஆம் இடங்களில் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன் கிரகங்கள் சேர்ந்து அமர்ந்திருந்தால் 35 வயதை கடந்து ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலையும் பிரம்மச்சரியம், சந்நியாசம் போன்ற நிலையும் அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று சொன்னால் மிகையாகாது. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உத்தர நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி, சந்திரன், செவ்வாய் பலமாக இருந்தால் பெண்கள் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் 19 வயதிலும், ஆண்கள் ஜாதகத்தில் இதே கிரகநிலை அமைந்திருந்தால் 24 வயதிலும் திருமணம் நடைபெறும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு சனி, சந்திரன், செவ்வாய் கிரகங்கள் வலுவாக அமர்ந்திருந்தால் 18 வயதிலும் ஆண்களுக்கு 25 வயதிலும் திருமணம் நடைபெறும். காதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு சந்திரன், சனி, செவ்வாய் கிரகங்கள் வலுவாக அமர்ந்திருந்தால் 20 வயதிலும் ஆண்களுக்கு 23 வயதிலும் எந்த தடையுமின்றி திருமணம் கைகூடி நடைபெறும். காதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக உள்ளது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.